வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். குடியரசுத் தலைவராக இருந்த பிரணாப் முகர்ஜி ஓய்வு பெற்றுவிட்டார். அவர் எந்த பாரம்பரிய சிறப்பையும் குடியரசுத் தலைவர் பதவிக்கு விட்டு செல்லவில்லை. சில பார்ப்பன ஏடுகள் அவரை பாராட்டி புகழ்ந்து எழுதுவதில் ஏதும் அர்த்தமும் இல்லை. ஒரு குடியரசுத் தலைவராக இருப்பவர் அவருக்கு உரிய அதிகாரங்களை பயன்படுத்தாமல் மத்திய அரசின் ரப்பர் ஸ்டாம்பு போல் செயல்பட வேண்டும் என்பதுதான் அவர் விட்டு சென்றிருக்கிற பாரம்பரியம். கருணை மனு கோரி தூக்கு தண்டனை வேண்டாம் என்று கேட்டு அவரிடம் வந்த முப்பத்தி நாலு விண்ணப்பங்களில் முப்பது விண்ணப்பங்களை நிராகரித்து தூக்கில் போட வேண்டும் என்று சொன்னவர் பிரணாப் முகர்ஜி. மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த கருணை மனுக்களை நிராகரிக்க வேண்டும் என்று சொன்னதை அப்படியே கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொண்டு குடியரசுத் தலைவருக்கு என்று அரசியல் அமைப்பு வழங்கிய அதிகாரத்தை அரசிடம் அடகு வைத்தவர் பிரணாப் முகர்ஜி. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அவர் குடியரசுத் தலைவர் ஆனார். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதற்கு பிறகு மோடி ஆட்சியோடு பார்ப்பனிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் நட்பு கொண்டு கைகுலுக்கிக் கொண்டார். சந்தர்ப்பவாத ஜனாதிபதியாக அவர் பதவிக்காலம் முடிந்திருக்கிறது. குடியரசுத் தலைவராக இருந்த நாராயணன் போன்றவர்கள் எவ்வளவோ பெருமைகளை இந்த பதவிக்கு சேர்த்திருக்கிறார்கள். அவரோடு ஒப்பிடுகிற போது பிரணாப் முகர்ஜி என்கின்ற பார்ப்பனர் குடியரசுத் தலைவர் பதவியை சிறுமைப்படுத்தி அரசாங்கத்தின் ரப்பர் ஸ்டாம்ப் பதவிதான் குடியரசுத் தலைவர் பதவி என்று காட்டிவிட்டு சென்றிருக்கிறார். நன்றி, வணக்கம்.